Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தாங்க. இட்லி, தோசை, சப்பாத்திக்கு இது அட்டகாசமாக இருக்கும். அதுதான் பெங்காலி ஸ்டைல் பேண்டி மசாலா எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு 10 வெண்டைக்காயை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயமும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயமும் பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்ச வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக ஃப்ரை ஆகுற வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கலர் சேஞ்ச் ஆனதும் நம்ம இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி அதே பாத்திரத்தில் 1.5 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 1/2 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். நம்ம பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கினதுமே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம தேவையான ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பெரிய சைஸ் தக்காளியை அரைச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இதுவும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ அரைக்கப் அளவுக்கு தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அரை டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுலேருந்து எண்ணெய் நல்லா திரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுவும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி விட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க நம்மளோட ரெசிபி. சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான பெங்காலி ஸ்டைல் பேண்டி மசாலா அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.